Decode the world unfiltered. சீன அதிபர் ஷி ஜின்பிங்கோடு நடந்த சந்திப்புக்கு பிறகு ரஷ்ய அதிபர் புதினோடு சந்திப்பு நிகழ்த்தியிருக்கிறார் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி. சீன அதிபர் ஷி ஜின்பிங்கோடு நடந்த சந்திப்புக்கு பிறகு ரஷ்ய அதிபர் புதினோடு சந்திப்பு நிகழ்த்தியிருக்கிறார் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி. அங்கே யுக்ரைனுடனான போரை விரைவாக முடித்து நீடித்த அமைதி வழிக்கு ரஷ்யா திரும்பும் அப்படின்னு தான் நம்புவதாக ஒரு கருத்தையும் பதிவு செய்திருக்கிறார் மோடி. இது S C O மாநாட்டினுடைய ஒரு பகுதியாக இந்த சந்திப்பு நடந்திருக்கிறது. அதில் குறிப்பாக யுக்ரைன் ரஷ்யா போரில் எந்த தரப்புக்கும் ஆதரவு அளிக்காமல் இந்தியா நடுநிலை வகித்து வருகிறது அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்க வேண்டியிருக்குது. சீனாவுடைய தியான்ஜின் நகரில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டினுடைய ஒரு பகுதியாக தான் பிரதமர் மோடியும் அதிபர் புதினும் சந்தித்து பேசினாங்க. இந்த சந்திப்பு நடைபெற்ற இடத்திற்கு ரெண்டு பேருமே ஒரே காரில் தான் பயணம் செஞ்சாங்க. ரெண்டு பேரும் சென்ற அந்த காருங்கிறது அதிபர் புதினோட ஆர்எஸ் கார். யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் நடக்கக்கூடிய போர் தவிர்த்து இரண்டு தலைவர்களும் கவனம் செலுத்திய ஒரு முக்கியமான ஒரு பகுதி அப்படின்னா வர்த்தக உறவு. இரண்டு நாடுகளுக்குமான வர்த்தக உறவுல சமநிலையை எட்ட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்தியாவுடைய நீண்ட காலமான கோரிக்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் சுமார் பதிமூன்று பில்லியன் டாலராக இருந்த இந்தியா ரஷ்யா வர்த்தகம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் அறுபத்தெட்டு பில்லியனாக அதிகரிச்சிருக்குது. ஆனால் இந்த வர்த்தக வளர்ச்சி அப்படிங்கிறது பெருமளவுக்கு ரஷ்யாவுக்கு தான் சாதகமாக இருக்குது. ரஷ்யா கிட்டேருந்து நாம் கச்சா எண்ணெய் மற்றும் பிற பொருட்களுடைய இறக்குமதியை செய்து கொண்டிருக்கிறோம். இந்தியாவுக்கு வர்த்தக பற்றாக்குறை இதனால் கடுமையாக அதிகரித்திருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் சுமார் ஆறு பில்லியன் டாலர்களாக இருந்த இந்த பற்றாக்குறைங்கிறது இப்போ சுமார் ஐம்பத்தி ஒன்பது பில்லியன் டாலர்களாக உயர்ந்திருக்குது. இந்த பற்றாக்குறை அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ ரெண்டு பேருமே ஏற்றுமதி செய்கிறோம், இறக்குமதி செய்கிறோம். இப்போ நாம் ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவு, அதாவது ரஷ்யா இறக்குமதி செய்கிறது, அதே போல் நாம் இறக்குமதி செய்கிறது ரஷ்யாவிலேருந்து, இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட இடைவெளி இருக்கு இல்லையா, அதுதான் அந்த வர்த்தக பற்றாக்குறையாக இருக்குது. நம்மக்கிட்ட இருந்து அவங்க இறக்குமதி பண்ணுறது ரொம்ப குறைவாக இருக்குது. அதே நேரத்தில் நாம் ரஷ்யா கிட்டேருந்து இறக்குமதி பண்ணுறதுனுடைய வேல்யூ ரொம்ப கூட இருக்குது. ரொம்ப குறிப்பாக கச்சா எண்ணெயினால தான் இந்த இடைவெளி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த வர்த்தக பற்றாக்குறை ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ இந்த பற்றாக்குறையை சரி செய்யணும் அப்படின்னா ரஷ்யாவுடைய சந்தையை இந்தியாவுக்கு திறந்து விட வேண்டும் அப்படிங்கிறதான் நம்முடைய வலியுறுத்தல். மருந்துகள், விவசாய பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் ஜவுளி போன்ற துறைகளில் ஏற்றுமதியை அதிகரிக்க இந்தியா முயற்சிகளை மேற்கொண்டு வருது. குறிப்பாக ஏற்றுமதினா ரஷ்யாவுக்கு நம்ம ஏற்றுமதி செய்கிறது அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவுடைய கிழக்கு மற்றும் ஆர்டிக் பகுதிகளில் நடைபெற்று வரக்கூடிய கூட்டு திட்டங்கள் குறித்தும் விவாதிக்கப்பட்டிருக்கு இந்த இரண்டு தலைவர்களுடைய பேச்சுவார்த்தையில்.
ரஷ்யாவுடைய கிழக்கு மற்றும் ஆர்டிக் கடற்பகுதிகளில் இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து எண்ணெய் எடுக்கக்கூடிய ஒரு கூட்டு திட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றன. அதில் ஓஎன்ஜிசி விதேஷ் மற்றும் பாரத் பெட்ரோலியம் போன்ற இந்திய நிறுவனங்கள் இந்த திட்டங்களில் முதலீடு செஞ்சுருக்காங்க. ஐரோப்பாவையும் ஆசியாவின் பசிபிக் பகுதிகளையும் இணைக்கக்கூடிய கப்பல் போக்குவரத்து பாதையாக இருக்கக்கூடிய வடக்கு கடல் வழித்தடத்தை பயன்படுத்துறதுலையும் இந்தியா முனைப்பு காட்டி வருது. இப்போ ஐரோப்பாவிற்கும் இந்தியாவின் கிழக்கு கடற்கரைக்கும் இடையிலான கடல் வழி போக்குவரத்து இருக்கு இல்லையா, இது சூயஸ் கால்வாய் வழியாக செல்வதை விட வடக்கு கடல் வழித்தடம் சுமார் நாற்பது சதவீத பயண தூரத்தை குறைக்கக்கூடியதாக இருக்குது. குறைவான பயண தூரம் காரணமாக கப்பல்களுக்கான எரிபொருள் செலவு, நேரம், அது மட்டும் இல்லாமல் பிற செயல்பாட்டு செலவுகள் அப்படின்னு குறையும். இதனால் இந்த பாதையை பயன்படுத்துறதுக்கு இந்தியா தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டு வருது. அது மட்டும் இல்லாமல் மோடி புதின் சந்திப்பு அப்படிங்கிறது அமெரிக்காவுடைய வெளியுறவு கொள்கைகளுக்கு நேரடியாக சவால் விடுக்கும் ஒரு முக்கியமான நிகழ்வாகவும் பார்க்கப்படுது. ஒரு பக்கம் அமெரிக்கா இப்போ நமக்கு வந்து ஐம்பது சதவீத வரி அப்படின்னு ஒரு அடாவடியான வரி திட்டத்தை வகுத்திருக்காங்க, நமக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் அவங்க வந்து ரஷ்யாவோடையும் பேசிகிட்டு இருக்கிறாங்க இந்த போரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி. குறிப்பாக யுக்ரைன் போருக்கு பிறகு ரஷ்யா மீது அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடுகள் கடுமையான பொருளாதார தடைகளை விதிச்சிருக்காங்க. இந்த தடைகளை மீறி ரஷ்யாவிடமிருந்து இந்தியா தொடர்ந்து அதிக அளவில் கச்சா எண்ணெய் மற்றும் இராணுவ தளவாடங்களை வாங்கி கொண்டிருக்கிறது. இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் ட்ரம்ப் விடுத்த மிரட்டல்களுக்கெல்லாம் முக்கியமான மிரட்டலாக இந்தியாவுக்கு இருந்துச்சு, ஒரு நெருக்கடியாக இருந்துச்சு. ஆனால் அதை இந்தியா எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த மிரட்டல்களுக்கு அஞ்ச மாட்டோம் என்பதாக நம்முடைய வெளியுறவுத்துறையினுடைய செய்திக்குறிப்பை நம்ம பார்த்தோம். நாம் யார்கிட்ட என்ன வாங்கணுங்கிறத நாங்கள் தான் முடிவு செய்வோம், வேறொரு நாடு முடிவு செய்ய முடியாது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நம்ம அழுத்தமாக சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ இதனால் ரஷ்யாவை தனிமைப்படுத்தும் முயற்சிக்கு இந்தியா முட்டுக்கட்டை போடுறதா அமெரிக்கா நினைக்குது. இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சீனாவுக்கு எதிரான ஒரு முக்கிய கூட்டாளியாக இந்தியாவை தான் அமெரிக்கா பார்க்குது. இந்த நோக்கத்திற்காக தான் குவாட் போன்ற அமைப்புகளில் இந்தியாவை இணைத்திருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, ரஷ்யா சீனாவுடைய நெருங்கிய கூட்டாளியாக இருக்குது. இந்தியாவும் ரஷ்யாவோட தன்னுடைய பாரம்பரியமான உறவுகளை தொடருது அப்படிங்கிறது சீனாவுக்கு எதிராக ஒரு வலுவான கூட்டமைப்பை உருவாக்கும் அப்படிங்கிற அமெரிக்காவின் முயற்சிக்கு சிக்கலை ஏற்படுத்திட்டு இருக்குது. ஒரு பக்கம் அமெரிக்காவுடைய அழுத்தங்கள், தடைகள் இதெல்லாம் இருந்தாலும், மிரட்டல்கள் அப்படிலாம் இருந்தாலும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தேசிய நலன் முக்கியம் அப்படிங்கிற அடிப்படையிலேருந்து தேசிய நலன்களுக்கு முன்னுரிமை அளித்து ரஷ்யாவோட உறவுகளை தொடர்ந்து நாம் பேணி காத்து வருகிறோம். இந்தியாவுடைய இந்த ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமி அப்படிங்கிற நிலைப்பாடு எந்த ஒரு வல்லரசுக்கும் கட்டுப்படாது என்பதை உலகுக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்குது. மொத்தத்தில் மோடி புதின் சந்திப்பு அப்படிங்கிறது இந்தியா தன்னுடைய சொந்த நலன்களின் அடிப்படையில் செயல்படும் ஒரு சுதந்திரமான வல்லரசு என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு சந்திப்பாகத்தான் இதை நாம் அமைத்திருக்கிறோம். மோடி புதின் சந்திப்புக்கு சில நிமிடங்களுக்கு முன்னாடி அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியா ஒரு கருத்தை வெளியிடுறாரு. இந்தியா அமெரிக்கா உறவுங்கிறது இருபத்தி ஓராம் நூற்றாண்டினுடைய முக்கியமான உறவு அப்படின்னு தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் அவர் பதிவு செய்கிறாரு. வர்த்தகம், பாதுகாப்பு ஆகியவற்றில் இருக்கக்கூடிய நீடித்த ஒத்துழைப்புங்கிறது இரண்டு தரப்பு உறவுகளையும் மேம்படுத்துவதாக தன்னுடைய எக்ஸ் தளத்தில் குறிப்பிடுறாரு. இதை ஏன் எப்போ குறிப்பிடுறாரு அப்படிங்கிற கேள்விகள் உங்களுக்கு எழலாம். நமக்கு இவ்வளவு நெருக்கடி கொடுக்குறாங்க, ஐம்பது சதவீத இறக்குமதி வரின்னு சொல்கிறாங்க. நம்முடைய பொருட்களுக்கான பெரிய சிக்கல் உண்டாகுது. நம்ம இங்கிருந்து குறிப்பாக தமிழ்நாட்டிலேருந்தே பல சிக்கல்கள் இருக்குது. நமக்கு ஜவுளி ஏற்றுமதி பெரிய அளவுக்கு தடைபடக்கூடியதாக இருக்கிறது. பின்னலாடை பெரிய அளவுக்கு தலை தடைபடக்கூடியதாக இருக்குது. முந்திரி வரைக்கும் நமக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்துது. முந்திரியினுடைய ஏற்றுமதி குறையுது. இறால் போன்ற கடல் உணவுகளுடைய ஏற்றுமதியெல்லாம் நம்ம அமெரிக்க சந்தையில் இருக்கக்கூடிய எல்லாவற்றுக்குமான நெருக்கடியாக இப்போ மாறி இருக்கக்கூடிய சூழலில் அமெரிக்காவினுடைய இந்த கருத்துங்கிறது கவனம் பெறக்கூடியதாக இருக்குது. எப்போனா ரஷ்யாவோட நாம் பேசக்கூடிய அந்த பேச்சுவார்த்தைக்கு கொஞ்சம் முன்னதாக நாங்களும் இந்தியாவும் ஒரு பாரம்பரியமான உறவில் இருக்கிறோம் அப்படிங்கிற கருத்தை அவர் வைக்கிறாரு. இதை வந்து ஒரு மெசேஜாக அவங்க சொல்ல முயற்சி பண்ணுறாங்க. இந்த ரூபியோட இந்த திடீர் பதிவு இருக்கு இல்லையா, இது இந்தியாவும் ரஷ்யாவும் ஒன்றிணைவதை அமெரிக்கா விரும்பவில்லை அப்படிங்கிறது, அல்லது ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமாகிறத அவங்க அந்த நேரத்தில் விரும்பலை அப்படிங்கிறத சொல்லக்கூடியதாக இருக்குன்னு தான் அரசியல் நோக்கர்கள் பார்க்குறாங்க. இந்த சந்திப்புகளுக்கு முன்னதாக காஷ்மீருடைய பகல்காமில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பிரகடனம் வெளியிடப்பட்டிருக்கு. பாகிஸ்தான் பிரதமர் முன்னிலையில் இருபதுக்கும் மேற்பட்ட தலைவர்கள் கண்டன பிரகடனத்தில் கையெழுத்திட்டிருப்பதுங்கிறது இந்தியாவுக்கு பெரும் வெற்றியாக கருதப்படுது. கடந்த ஜூன் மாதம் சீனாவுடைய கிங்டாவில் நடைபெற்ற எஸ்சிஓ பாதுகாப்பு அமைச்சர்கள் மாநாட்டில் பிரகடனத்தில் பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிக்காததால் ராஜ்நாத் சிங் அதில் கையெழுத்திட மறுத்திருந்தார் அப்படிங்கிறது உங்களுக்கு நினைவூட்ட வேண்டிய ஒரு அம்சம். இதனால் பிரகடனத்தை வெளியிட முடியவில்லை. ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டினுடைய உறுப்பு நாடுகள் இருக்கு இல்லையா, இவங்க அத்தனை பேரும் கையெழுத்திட்டா மட்டும்தான் பிரகடனம் ஏற்றுக்கொள்ளப்படும். ரெண்டே மாதத்தில் அனைத்து உறுப்பினர்களையும் இந்தியாவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வைத்திருக்கிறது இந்தியாவினுடைய பெரும் வெற்றி அப்படின்னு பார்க்கப்படுது. பிரதமர் மோடி தன்னுடைய உரையில் இந்தியா நாற்பது ஆண்டுகளாக பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். பயங்கரவாதம் தொடர்பான பிரச்சனையில் எந்த வகையான இரட்டை நிலைப்பாட்டையும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறதும் நம்முடைய தரப்பிலிருந்து வலியுறுத்தப்பட்ட ஒன்று. பயங்கரவாதம் உலக அமைதிக்கு பெரும் அச்சுறுத்தலாக உள்ளது அப்படின்னும் அதற்கு எதிராக அனைத்து நாடுகளும் ஒன்றுபட வேண்டும் அப்படின்னும் பிரதமர் மோடி அங்கே வலியுறுத்தி பேசினார். மாநாட்டில் பேசிய சீன அதிபர் she Jinping bullying behaviour மற்றும் கோல்டு வார் மென்டாலிட்டி அப்படி போன்றவற்றை உலக நாடுகள் எதிர்க்கணும் அப்படின்னு சொன்னார். இது கிட்டத்தட்ட மறைமுகமாக அமெரிக்காவுக்கான ஒரு செய்தியாக அவர் பேசியது. உலகளாவிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண ஐக்கிய நாடுகள் சபை போன்ற சர்வதேச அமைப்புகளுக்கு அதிக அதிகாரம் வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதும் சீன பிரீமியருடைய ஒரு கருத்தாக இருந்துச்சு. அமெரிக்காவுடைய பெயரை நேரடியாக குறிப்பிடவில்லை என்றாலும் கூட அவருடைய பேச்சு அமெரிக்காவின் வெளியுறவு கொள்கையை மறைமுகமாக கண்டிப்பதாகவே பார்க்கப்படுது. சீன அதிபர் ஷி ஜின்பிங்கோட பேசிய பேச்சுவார்த்தைகளை நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். ரொம்ப முக்கியமான ஒரு சிக்கலுங்கிறது எல்லை பிரச்சனை. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இந்த எல்லை பிரச்சனை தான் ஒரு பதட்டத்தையும் கவலையையும் உருவாக்கக்கூடியதாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இந்தியா தன்னுடைய கவலைகளை, தன்னுடைய தங்கள் நம்முடைய எல்லைகளை நாம் அழுத்தமாக சொல்லியிருக்கிறோம். எல்லை பிரச்சனையில் ஒரு தீர்வு காணப்பட வேண்டும். சீனாவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கப்பட வேண்டும். சீனா இந்திய எல்லையை அல்லது இந்திய பகுதிகளை ஆக்கிரமிப்பு செய்ய எந்த முயற்சியையும் இந்தியா கடுமையாக எதிர்க்க வேண்டும். அதற்கான ஒரு ஒரு முடிவு வர வர வேண்டும். அடுத்தடுத்த கட்டங்களில் பேச்சுவார்த்தைகளில் அந்த எல்லை பிரச்சனை தீர்க்கப்பட்டால் மட்டுமே இந்தியாவுக்கும் சீனாவுக்குமான இடைவெளி குறைந்து ஒரு நெருக்கம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது குறித்தெல்லாம் இன்னும் கூடுதலாக எந்த விதமான எதிர்வினையும் வரல. சீன அதிபரோடு நடந்த பேச்சுவார்த்தை குறித்த விரிவான செய்திகள் அப்படிங்கிறது அவங்க தரப்பிலேருந்து கொடுக்கப்படவில்லை என்றாலும் இந்திய தரப்பில் இந்த எதிர்பார்ப்புகள் அதிகம் இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். மாநாட்டின் தொடக்கத்தில் மோடி, ஷி ஜின்பிங், அதே போல் புதின் இவங்க எல்லாருமே அருகருகே நின்று சிரித்தபடி இருக்கக்கூடிய புகைப்படங்கள் வெளியானதையும் நம்ம பார்த்துருப்போம். இது உலகின் மூன்று முக்கியமான தலைவர்கள் ஒருவருக்கொருவர் தனிப்பட்ட முறையில் நல்லுறவு வைத்திருப்பதை காட்டுவதாக இருக்குது அப்படின்னு இந்திய தரப்பிலிருந்து சென்ற அதிகாரிகள் குறிப்பிடுறாங்க. ரஷ்ய அதிபர் புதினை மோடி சந்தித்த போது ரெண்டு பேரும் அன்போடு ஆற தழுவி கொண்டது, இதெல்லாம் காட்சியெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். இது மிகவும் கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக இருந்துச்சு. என்னென்னா ஒரு பக்கம் அமெரிக்கா வந்து வெளிப்படையாக ஒரு மிரட்டலை கொடுக்குது, ரஷ்யாவிலேருந்து நீங்கள் எண்ணெய் இறக்குமதியை நிறுத்தணும், நீங்கள் யுக்ரைன் போருக்கு மறைமுகமாக நீங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறீங்க, அல்லது யுக்ரைன் போரை நீங்கள் தான் வளர்க்குறீங்க, அதுக்கான பணத்தை கொடுக்குறீங்க அப்படின்லாம் கடுமையாக அமெரிக்கா சொல்லக்கூடிய நேரத்தில் ரஷ்ய அதிபர் புதினோட இந்தியா நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த காட்சிகள் அப்படிங்கிறது ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுது. அதே போல் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷரீஃப் அங்கே இருக்கக்கூடிய சூழலில் அங்கே நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் அப்படிங்கிறதும் முக்கியமான ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. இந்த எஸ்சிஓ மாநாடு அப்படிங்கிறதும் அதேபோல் அதுக்கு முன்னதாக ஜப்பானில் ஜப்பானுக்கு பிரதமர் சென்று வந்த இந்த பயணம் என்பதும் அரசியலில் சர்வதேச அரசியலில் உற்று நோக்கக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வாக மாறி இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.